நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் நடுவு நிலைமை. கெடுவல் யான் என்பதறிக தன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செயின். விளக்கம்: தன் நெஞ்சம் நடுவு நிலைமை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகிறேன் என்று ஒருவன் அறிய வேண்டும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்படும் மின் கட்டணம் எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக போராட்டம். புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்வு இல்லை, அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை ஒட்டி ஒற்றுமை ஓட்டம் ஆளுநர், முதல்வர் துவக்கி வைத்தனர். இனி விரிவான செய்திகள். மின் கட்டண உயர்வு பரிந்துரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அதிகாரிகளை சந்தித்து அதிமுகவினர் வைத்த கோரிக்கையை அடுத்து தற்பொழுது உயர்த்தப்படாது என அதிகாரிகள் உறுதிமொழி அளித்துள்ளனர். புதுச்சேரியில் 100 யூனிட்டுக்கு மேல் மின்சாரம் பயன்படுத்தினால் யூனிட்டுக்கு 20 பைசா உயர்த்த இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் புதுச்சேரி அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது.
இந்த நிலையில் யூனிட்டுக்கு 20 பைசா உயர்த்த எதிர்ப்பு தெரிவித்த அதிமுகவினர் வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் உள்ள மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் போலீசாரின் தடுப்புகளை மீறி அலுவலகத்தில் நுழைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் இரு தரப்பினருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் தலைமை பொறியாளர் கனியமுதனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது அரசு அறிவித்த கட்டண உயர்வானது தற்பொழுது வரை உயர்த்தப்படவில்லை என்றும் அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அரசு அறிவித்தால் மட்டுமே உயர்த்தப்படும், அதுவரை தற்பொழுதுள்ள கட்டணமே தொடரும் என உறுதியளித்தார். இதனை அடுத்து அதிமுகவினர் கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் பழைய மின் கட்டணமே தொடரும், அதற்கான தொகையை மானியமாக அரசு செலுத்திவிடும். முதலமைச்சர் அலுவலகத்தில் மறைமுகமாக திமுக எம்எல்ஏக்கள் காரியத்தை சாதித்து சொல்கிறார்கள். அமைச்சர் நமச்சிவாயம் காரைக்காலில் பேட்டி. புதுச்சேரி மின் கட்டணத்தை உயர்த்த மின் ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. இதன் அடிப்படையில் ஒரு யூனிட்டுக்கு 20 பைசா என உயர இருக்கிறது. இது தொடர்பாக காரைக்காலில் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர், மின் கட்டணம் நிச்சயம் உயர்த்தப்படாது. மின்துறை ஒழுங்குமுறை ஆணையம் மின் கட்டணத்தை உயர்த்த கூறினாலும் புதுச்சேரி அரசு உயர்த்தாது. அதற்கான தொகையை மானியமாக அரசு செலுத்திவிடும். கடந்த ஆண்டு மின் கட்டணத்தை உயர்த்த கோரிய பொழுது மக்களின் கட்டணத்தை வசூலிக்காமல் அரசே மானியம் செலுத்தியது. அதே நடைமுறை இந்த ஆண்டு பின்பற்றப்படும். மின் கட்டண உயர்வு பொதுமக்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தாது. பழைய கட்டணமே தொடரும் என உறுதியளித்தார். பாஜக கூட்டணி ஆட்சியில் எந்த திட்டமும் செயல்படாத காரணத்தினால் பாஜக கூட்டணியில் இருந்து விலகி திமுக congress கூட்டணிக்கு என்ஆர் congress வர வேண்டும் என முதல்வர் ரங்கசாமிக்கு காரைக்கால் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் கோரிக்கை வைத்திருப்பது குறித்து கேட்டதற்கு, முதலமைச்சரிடம் காரியங்களை ரகசியமாக திமுக சாதித்து செல்கிறது. முதலமைச்சர் அலுவலகத்தில் மறைமுகமாக திமுக எம்எல்ஏக்கள் காரியத்தை சாதித்து செல்கிறார்கள். இந்த ஆட்சியிலும் முதலமைச்சரிடம் அதிக பலனை திமுக எம்எல்ஏக்கள் தான் அனுபவித்து வருகின்றனர். யார் யாருடன் சேர வேண்டும் என அந்தந்த கட்சி தலைவர்கள் தான் முடிவு செய்வார்கள். அதற்கு இப்பொழுது அவசியம் ஏற்படவில்லை என நமச்சிவாயம் பதிலளித்தார். ஆளுநருக்கும் முதல்வருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்று அமைச்சர் நமச்சிவாயம் கூறினார்.
அதாவது 20 காசு ஒரு யூனிட்டுக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்முடைய அரசாங்கம் அதை வந்து மானியமாக கொடுத்து மக்கள் மீது அந்த மின் கட்டணம் நமக்கு வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அது அரசு மானியமாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. போன ஆண்டு இருந்து அது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டும் நம்முடைய அரசாங்கமே அந்த உயர்வை, அதுக்கான மானியத்தை நம்முடைய அரசாங்கமே வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவாக அதை அரசாங்கமே செலுத்தும். இது பொதுமக்கள் மீது எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. பழைய கட்டணமே தொடரும்.
சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் தேசிய ஒற்றுமை ஓட்டத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150வது பிறந்தநாள் தேசிய ஒற்றுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய ஒற்றுமை தின உறுதிமொழியை வாசிக்க பங்கேற்பாளர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளின் ஒற்றுமை ஓட்டத்தை துணைநிலை ஆளுநர் கொடியசைத்து தொடங்கி வைத்து மற்றும் காவல்படை பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், தலைமைச் செயலர் சரத் சௌகான், காவல்துறை தலைவர் சிங்லா, செய்தித்துறை முகமது ஹசன் அபித், காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் மற்றும் அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர்.
நோக்கி அணிவகுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து இந்திய ரிசர்வ் பட்டாலியன் பிரிவினர்கள் விழா சொல்வதால் அறிவில் ஓங்கி வையம் தழைக்குமாம் என்று காவல்துறையின் பெண்கள் பிரிவினரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். Police band unit, commando police அவர்களை தொடர்ந்து ஹோம் கார்டு.
அரியாங்குப்பம் கொம்யூன் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவிலான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளியின் துணை முதல்வர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கண்காணிப்பாளர் பவானி முன்னிலை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் நூர் முகமது வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை திறந்து வைத்து மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு விளக்கங்களை கேட்டறிந்து மாணவர்களை வாழ்த்தினார். இந்த அறிவியல் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களாக செயல்பட்ட விரிவுரையாளர் கௌரி மற்றும் பட்டதாரி ஆசிரியர் ஷாலினி ஆகியோரை சால்வை அணிவித்து வாழ்த்தி நினைவு பரிசுகளை வழங்கினார். மேலும் அறிவியல் கண்காட்சியில் நடுவராக செயல்பட்டு சிறந்த படைப்புகளை தேர்வு செய்த விரிவுரையாளர்கள் ராமமூர்த்தி மற்றும் கோவிந்தன் ஆகியோரும் சட்டப்பேரவைத் தலைவரால் கௌரவிக்கப்பட்டு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிறைவாக விரிவுரையாளர் ஆருத்ரா சங்கநிதி நன்றியுரை ஆற்றினார். இந்த கண்காட்சியில் நடுநிலை பிரிவில் 59 படைப்புகளும், உயர்நிலை பிரிவில் 55 படைப்புகளும், மேல்நிலை பிரிவில் 43 படைப்புகளும் மொத்தம் 157 படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மேலும் இந்த நிகழ்ச்சியில் இருபால் ஆசிரியர்கள் முத்துக்கருப்பன், சிவசங்கரி, லட்சுமி தேவி, பிங்கி, பத்மாவதி, ரமணி, சுகுமாரன், பார்த்தசாரதி, சித்ரா உள்ளிட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் துணை முதல்வர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர்.
அப்படியே லைனில் இருங்க. அண்ணா இப்படி பாருங்க. இது இங்கே ஸ்கூல் எக்ஸிபிஷன் ஒன்று.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரையில் அவரது திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் திருமுருகன் மலர் தூவி மரியாதை செலுத்தி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் கடற்கரை சாலையில் இன்று இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் மற்றும் காரைக்கால் காவல்துறை அதிகாரிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தேசிய ஒற்றுமை நாள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மேலும் காவல்துறை சார்பில் ஒற்றுமைக்கான மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதனை அமைச்சர் திருமுருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
துறையின் உயர் அதிகாரிகள், ஆய்வாளர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கின்றார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். ஒற்றுமை ஓட்டம், இந்த ஒற்றுமை நாள் மராத்த ஓட்டம்.
அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட முருங்கப்பாக்கம் நாடார் வீதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதுச்சேரி நகராட்சி மூலம் யூ வடிவ வாய்க்கால் கட்டும் பணிக்காக 14,65,000 ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து அதற்கான பணி ஆணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் அப்பகுதி NR congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர், மகளிர் அணியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதியில் உள்ள வன்னிய பெருமாள் நகர் மற்றும் லட்சுமி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட முதலியார்பேட்டை வன்னிய பெருமாள் கோவில் வீதிக்கு சிமெண்ட் சாலை அமைக்க 46,27,986 ரூபாய் மதிப்பீட்டிலும், அதைத் தொடர்ந்து லட்சுமி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்க 11,82,215 ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் கலந்து கொண்டு பணிக்கான முதற்கட்ட பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் பங்கு பெற்றனர். நெட்டப்பாக்கம் செல்வ முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தெப்ப உற்சவ பெருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் அருகே உள்ள நெட்டப்பாக்கம் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் கந்தசஷ்டி பெருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. ஐப்பசி 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்ட தெப்ப உற்சவத்தில் முத்து பல்லக்கில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் இந்திர விமானம், பூத வாகனம், மயில் வாகனம், ஆட்டுக்கிடா வாகனங்களில் முத்துக்குமார சுவாமி வீதி உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து தாருகாசுரன், பானுகோபன், சிங்கமுகாசுரன், சூரபத்மன் உள்ளிட்ட சூரர்களை வதம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் வள்ளி தெய்வானை செல்வ முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாண உற்சவம் முடிந்து மஞ்சள் நீர் உற்சவம் நடைபெற்றது. இவ்விழாவில் நெட்டப்பாக்கம் மற்றும் சுற்றுப்புற கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தெப்ப உற்சவத்திற்கான ஏற்பாடுகளை அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். முன்னாள் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்களின் 41வது நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் congress கட்சியினரால் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஏம்பலம் தொகுதி கிருமாம்பாக்கம் கடைவீதியில் congress கட்சியின் மாநில செயலாளரும் தொகுதியின் நிர்வாகியுமான மோகன்தாஸ் தலைமையில் congress கட்சியினர் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மோகன்தாஸ் தலைமையில் தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் விதமாக கிருமாம்பாக்கம் பிள்ளையார்குப்பம் சாலையில் மௌன அஞ்சலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அரசு ஆரம்ப பள்ளியின் எதிரில் உள்ள அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள் குமரன், அஞ்சாபுலி, அகில இந்திய மீனவர் அணி பொதுச் செயலாளர் கனகசபை, இளைஞர் congress மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சசிதரன், இளைஞர் congress தலைவர் மணிகண்டன், தொகுதி பொதுச் செயலாளர் அருணாச்சலம், மாநில OBC பிரிவு செயலாளர் துரை நாராயணன், இளைஞர் congress மாநில செயலாளர்கள் பழனிவேலு, நெல்சன், ஹரி, ஆதிதிராவிடர் பிரிவு துணைத் தலைவர் பத்ரிசாமி, பொதுச் செயலாளர் ஐயனார், பிற்படுத்தப்பட்டோர் அமைப்பு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் சிவபிரகாசம், பொதுச் செயலாளர் உதயகுமார், மகளிர் congress மாநில பொதுச் செயலாளர் புஷ்பா, செயலாளர்கள் பூங்கொடி, சித்ரா, ஏம்பலம் தொகுதி மகிழா congress தலைவி வெண்ணிலா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
சொல்லிக்கணும்ண்ணா பாண்டியண்ணா. ஓகேண்ணா, சொல்லிக்கலாம்.
போங்கண்ணா. அண்ணா வாங்கண்ணா. அண்ணா
ஒரு பக்கம் நேரம் ஆகுது, ஒரு பக்கம் வெயிலாகுதுடா.
என்ன பொண்ணு மாப்பிள்ளை எடுக்கட்டுமான்ற ஒரு போட்டோ தான் இருக்குது.
ரெடி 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 ரெடிண்ணா.
வாங்க. இந்த அண்ணா அண்ணன் சொல்கிறான்.
கை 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 உள்ள
அடுத்து பேச்சுக்கு அடுத்து அண்ணா கூப்பிட ஸ்டெடியாக நிற்கிறேன்.
ஓகே.
திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள மின்துறையில் சேதமடைந்துள்ள சுற்றுச்சுவரை மறுகட்டுமான பணி செய்வதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள மின்துறையின் இளநிலை பொறியாளர் கட்டிடத்தின் இயக்குதல் மற்றும் பராமரித்தல் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் சேதமடைந்துள்ள சுற்றுச்சுவரை மறு கட்டுமான பணி செய்வதற்கும் மற்றும் இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் பிற பழுதுபார்க்கும் பணிகள் மேற்கொள்வதற்கு 29,78,000 ரூபாய்க்கு அரசாணை பெறப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டம் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் கிருஷ்ணன், ஒப்பந்ததாரர் பாவாடை, ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற மாணவர்களின் சிறப்பு பேரணியை துவக்கி வைத்த புதுச்சேரி மாநில SSP Kalaivanan. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் இன்று தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுவை மாநிலம் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தின் சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாளை முன்னிட்டு சர்தார் வல்லபாய் பட்டேலின் புகழை பறைசாற்றும் வகையில் சிறப்பு பேரணி நடைபெற்றது. இதில் பங்கேற்று புதுவை மாநில SSP Kalaivanan மற்றும் SP ஸ்ருதி யாரக்கட்டி மற்றும் உருளையன்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கார்த்திகேயன், துணை ஆய்வாளர் கோவிந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றி பேரணியை துவக்கி வைத்தார். இதில் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், மணிமேகலை அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் மற்றும் ஆல்பா மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர்.
புதுச்சேரி சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் முறைகேட்டில் ஈடுபட்டு இன்று ஓய்வு பெற உள்ள கூட்டுறவு பதிவாளரின் பண பலன்களை வழங்காமல் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக நேற்று செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் வாழ்வுரிமை இயக்க தலைவர் ஜெகநாதன், புதுச்சேரி சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடந்த 2018 முதல் 2025 வரை ஊழல் மற்றும் முறைகேடு நடந்துள்ளது. சங்கத்தின் உறுப்பினர்களாக ஜெயலட்சுமி பிச்சாண்டி மற்றும் வெங்கடேசன் ஆகியோர் அடகு வைத்த நகைகளில் பண மோசடி நடந்துள்ளது. இது குறித்து பலமுறை ஆளுநர் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு மனுக்கள் கொடுத்தும் இதுநாள் வரை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த மோசடிக்கு கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்த் ஐயா மற்றும் கூட்டுறவு அதிகாரி ரவிசங்கர் ஆகியோருக்கும் தொடர்புள்ளது என்று குற்றம் சாட்டிய அவர், கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்த் ஐயா இன்று 31ஆம் தேதி ஓய்வு பெற உள்ளார் என்பதால் அவரது ஓய்வூதிய பண பலன்களை மாத ஓய்வூதியத்தையும் வழங்காமல் விசாரணை முடியும் வரை நிறுத்தி வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் பேசிய அவர், புதுச்சேரி அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஊழல் மற்றும் முறைகேடுகளில் சிக்கி கைதாகி வரும் இந்த சூழலில் இதுபோன்ற ஊழல் முறைகேடு நடைபெற்று வருவதை கவனத்தில் கொண்டு ஆளுநர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் நலவழித்துறை சார்பில் தேசிய அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பிள்ளைச்சாவடி நா. வரதன் அரசு நடுநிலைப்பள்ளி, பெரிய காலாப்பட்டு MOH Farooq Marakkayar அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் கனகச்செட்டிக்குளம் அரசு தொடக்கப்பள்ளி ஆகிய 3 பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கிடையே உலக அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. மருத்துவ அதிகாரிகள் பிரதீப்குமார், சூர்யா மற்றும் வினோதினி அயோடின் குறைபாட்டினால் ஏற்படும் நோய்கள் பற்றி சிறப்புரையாற்றி வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் அவர் பேசுகையில், உலக அயோடின் குறைபாடு கோளாறு தடுப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 21ஆம் தேதி உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அயோடின் என்பது உடலுக்கு தேவைப்படும் முக்கியமான ஒரு கனிம ஊட்டச்சத்தாகும். அயோடின் குறைபாட்டால் தைராய்டு என்ற நாளமில்லா சுரப்பியில் பாதிப்பை உண்டாக்கி முன்கழலை வீக்கம் உண்டாக காரணமாகிறது. அயோடின் குறைபாடு உடலின் உயரம் மற்றும் பருமனை நிர்ணயிக்கிறது. மேலும் குழந்தைகளின் உடல் மற்றும் மூளை வளர்ச்சியில் அயோடின் சத்து பெரும் பங்கு வகிக்கிறது. அயோடின் சத்து குறைபாட்டினால் குழந்தைகளுக்கு படிப்பில் நாட்டமின்மை மற்றும் மந்த நிலை ஏற்படுகிறது. மேலும் கருவுற்ற தாய்மார்களுக்கு தொடர் கருச்சிதைவு, குழந்தையின்மை, கருவில் உள்ள சிசு இறந்து பிறத்தல், மேலும் சிசுவின் மூளை, கண், காதுகளில் பாதிப்பை ஏற்படுத்தி குழந்தைகளை நிரந்தர ஊனமாக பிறக்க காரணமாகிறது. குழந்தைகளுக்கு நிரந்தர பாதிப்புகளான முன்கழலை வீக்கம், மன வளர்ச்சி குறைபாடு மற்றும் உடல் ஊனங்கள் ஏற்படுகின்றன என்று சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள்.
சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் பேசுகையில் அயோடின் சத்து நிறைந்த கடல் சார்ந்த உணவுகளை, கருநீல நிறத்தில் காணப்படும் காய்கறிகள், பழ வகைகள் போன்ற அயோடின் நிறைந்த சத்துள்ள உணவு வகைகளை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் துணை முதல்வர் பிரேம்குமார் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் ராதிகா, முனியம்மாள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிராமப்புற செவிலியர் திருப்பம்மாள் நன்றி உரை கூறினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர் ஞான சௌந்தரி மற்றும் ஆசிரியர்கள் சுரேஷ், ஜனார்த்தனன், கஜலட்சுமி, வடிவுக்கரசி, சரஸ்வதி, சந்தியா, சாமுண்டேஸ்வரி சிறப்பாக செய்திருந்தனர். சரசு அம்மையாரின் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் திரைப்பட குணச்சித்திர நடிகை ஜானகி அம்மாள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சரசு அம்மையாரின் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகில் நடைபெற்றது. சரசு அம்மையாரின் புதல்வர் பிருத்திவிராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கர்ணன், வாழை உள்ளிட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர வேடத்தில் நடித்த நடிகை ஜானகி அம்மாள் கலந்து கொண்டு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சரசு அம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி சரசு அம்மையாருக்கு புகழாரம் சூட்டி 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை மற்றும் அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சுந்தரமுருகன், கலைவாணி மற்றும் பழனி பாண்டியன், ஐயப்பன், சந்திரமோகன், செல்வராஜ், மனோ, வசந்தராஜ் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் பரமசிவன் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சரசு அம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
தள்ளெல்லாம் தேவையில்ல, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
பாண்டிச்சேரி அமைச்சூர் கேரம் அசோசியேஷன் சங்க செயலாளர் ஞான இருதயராஜ் தெரிவித்துள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: பாண்டிச்சேரி அமைச்சூர் அசோசியேஷன் உறுப்பினர் RV Ravi அவர்கள் அனுப்பிய தகவல் உரிமை சட்டம் RTI தேதி 17/12/2025 தகவலின்படி மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் ஆல் இந்தியா கேரம் கூட்டமைப்பின் அங்கீகாரத்தை நிறுத்தி வைத்துள்ளது. இது தொடர்பான வழக்கு எண் 62692 நேற்று, அதாவது 29/10/2025 டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. டெல்லி உயர்நீதிமன்றம் பல்வேறு மாநில விளையாட்டு சங்கங்கள் வழக்குகளை நேற்று விசாரித்து பாண்டிச்சேரி அமைச்சூர் கேரம் அசோசியேஷன் உறுப்பினர் அவர்களுக்கு அனுப்பிய பதிலை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. அதன் அடிப்படையில் டெல்லி உயர்நீதிமன்றம் அகில இந்திய கேரம் கூட்டமைப்பு அங்கீகாரத்தை நிறுத்தி வைத்துள்ளது.
மேலும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் உத்தரவுகளை பின்பற்றி சரியான முறையில் போட்டிகளை நடத்தும் பட்சத்தில் அவர்களுடைய விண்ணப்பத்தை பரிசீலிக்குமாறு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகத்தை கேட்டுக் கொண்டுள்ளது. இது கேரம் விளையாட்டு வீரர்களின் வாழ்வாதாரத்திற்கு பெரும் உதவியாக உள்ளது. எந்த ஒரு மத்திய விளையாட்டு கூட்டமைப்பும் மத்திய விளையாட்டுத்துறையின் அனுமதி இல்லாமல் தேசிய போட்டிகளை நடத்தவும் அகில உலக போட்டிகளுக்கு வீரர்களை அனுப்பவும் இந்த உத்தரவு தடை செய்கிறது. முறையான அனுமதி பெற்று வீரர்களை அனுப்புமாறு விளையாட்டு கூட்டமைப்புகளுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு பாதுகாப்பான வழிமுறையை விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள வழிவகை செய்கிறது. இந்த தீர்ப்பு புதுவை கேரம் விளையாட்டு வீரர்களுக்கு புது நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீர்ப்பை பெற உதவி புரிந்த மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகத்திற்கு மாநில விளையாட்டுத்துறைக்கும் கேரம் அசோசியேஷன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இக்கட்டான காலங்களில் நீதிமன்ற உத்தரவுகளை பெற உதவி புரிந்த முதல்வர் அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்படும் மின் கட்டணம் எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக போராட்டம். புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்வு இல்லை, அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை ஒட்டி ஒற்றுமை ஓட்டம் ஆளுநர், முதல்வர் துவக்கி வைத்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.